அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் லஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனிய்யு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியத்திக பிஃபதுலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்னி அகாஃபு இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அஸீம். மன் யுஸ்ரஃப் அன்ஹு யௌமிதின் ஃபகத் ரஹிமஹு வதாலிகல் ஃபௌசுல் முபீன். சர்வ புகழும் மிக சக்தி வாய்ந்த குன் ஃபயகூன் என்ற சொல்லால் முழு உலகத்தையும் ஆட்டி படைக்கின்ற அதிபதியான அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும் சாந்தியும் சமாதானமும் சையீதுல் காயினாத் என் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அன்னாருக்கும் பரிசுத்த சத்திய அகல பைத்துகளுக்கும் உத்தம திரு சஹாபாக்கள் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சுகதாக்கள் சாலியீன்கள் நம்முடைய பெற்றோர் உற்றார் உறவினர் நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி கியாம நொடிநாள் வரை நமது வாரிசின் மூலமாக வருகின்றவர்களை தீனில் இஸ்திகாமத்தாக அல்லாஹ் ஆக்கி வைப்பதுடன் அஃபுவு ஆஃபியத்து ரிசுக்கு ஹயாத்து மௌனம் பொருந்திய வெற்றிக்குரிய மரணம் ஈமானோடு கலிமாவோடு அல்லாஹ் தந்தருள்வானாக. அதுவரை சாந்தி சமாதானத்தோடு அடுத்தவருக்கு உதவி செய்து பேரருள் பெற்று வாழ நம்மால் முடிந்த உதவிகள் சமுதாயத்திற்கு உதவி வாழ அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும்.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை ஒரு இம்திஹானாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான், ஒரு பரீட்சை கூடமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான். நீட் பரீட்சைன்றாங்க. இந்த பரீட்சை கூடமாகிய ஆக்கிய அல்லாஹ் மனிதர்களை இரண்டு வகையில் சோதித்து பார்க்கின்றான். ஒன்று சந்தோஷத்தை கொடுத்து, மற்றொன்று கவலைகள், துன்பங்கள், ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்து. இதனால் அல்லாஹ்விற்கு என்ன பிரயோஜனம் இருக்கின்றது என்றால், மானிட சமுதாயத்தில் படைத்தோனாகிய அல்லாஹ்வை நெருங்குகின்ற பொழுது உள்ளத்தில், உடலில், நஃப்ஸில், கல்பில் எத்தகைய சலனங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது, ஏற்றத்தாழ்வின் காரணமாக தலை குனிந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு சில பரிசீலனைகளை அல்லாஹ் வச்சிருக்கான். அல்லாஹ் கொடுப்பான், எடுப்பான், எடுப்பான், கொடுப்பான், உயர்த்துவான், தாழ்த்துவான். இந்த உயர்த்துதல், தாழ்த்துதல், எடுப்பது, கொடுப்பதெல்லாம் யாருக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வை நெருங்க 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 சோதனையின் மூலமாக அவர்களை அல்லாஹ் நெருங்குவான். யா அல்லாஹ், உன்னை நேசிக்கின்றேன், உன்னோடு இருக்கின்றேன், உன்னை பார்க்கின்றேன், உன்னை பார்க்க விரும்புகின்றேன் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு சிறு சில சோதனைகள் வைப்பான்ல. உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் உன்னை பார்க்கணும், உன்னோட பேசணும், உன்னோட இணையணும்னு கேட்டாங்க. அவங்க ஒரு நபி, அவங்களுடைய ஆசை கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூர்சீனா மலைக்கு வர சொன்னான். அவங்கள்ட்ட சொன்ன வார்த்தை, ஃபஇனிஸ்தகர்ரஹு ஃபஸௌஃப தரானி, இந்த இடம் தரிபட்டு இருந்தால், இந்த தூர் என்ன மனை அப்படியே இருந்தால் நீ என்னை பார்ப்ப. ஃபதஜல்லா ரப்பஹு லில் ஜபல், அல்லாஹ்வுடைய தஜல்லிய பேரொளியை ஊசி முனையில் 16இல் ஒரு பங்கு மினியான்னு கொஞ்சம் காமிச்சான். எங்க? அந்த தூர்சீனா மலையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் நிற்கிறாங்க. அந்த மலை கரிந்து சுக்கு நூறாக வெடித்து மறுபடி பரவியது. அப்படியே வந்து எல்லாம் உளுந்துச்சு.
ஹர்ர மூசா சைகா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வகையான மயக்கமுற்று கீழே விழுந்துட்டாங்க. சிறிது நேரம் கழித்து எழுந்திருத்தாங்க. இந்த மலை கரிஞ்சு கருப்பா அப்படி கிடக்கு. அது இன்னைக்கு நமக்கு என்ன சுர்மா மலை ஆகிப்போச்சு. ஹஜ்ஜுக்கு போகிறவர்கள், ஜியாரத்துக்கு போகிறவர்கள், மதீனா முனவ்வராவிற்கு போகிறவர்கள் அந்த மலையை, கற்களை, சுர்மாவை பணம் கொடுத்து வாங்கிட்டு வர்றாங்க. அது அல்லாஹ்வுடைய தஜல்லியத்து பட்டது என்பதற்காக வாங்கிட்டு வர்றாங்க. உரசி கண்ணில் போடுறாங்க. வேற சுர்மாவை என்ன செய்ய முடியும், திங்கவா முடியும்? உரசி கண்கள் ஓரமாக போடுவாங்க இமையில். அல்லாஹ்வுடைய தஜல்லியத், கண் பார்வைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மலையை பார்த்து அவர்களுக்கு தாங்க முடியாத காரணத்தால் மயக்கம் பட்டாங்க. அந்த மயக்கத்தின் மூலமாக அவர்கள் தெளிவு பெற்ற பிறகு தஜல்லா ரப்பஹூலில் ஜபல், அல்லாஹ்வுடைய அந்த தஜல்லியத் அவனுடைய பேருடைய அந்த மலையின் மீது பட்டு மின்மினித்ததன் காரணமாக அந்த சுருமாவை நுணுக்கி பார்த்தீங்கன்னா மினுமினுப்பாக இருக்கும். அப்போது அல்லாவை பார்க்கணும்னு உடனே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வர சொன்ன அல்லாஹ் சிறிய இம்திஹான் சோதனை வச்சான். ஏன் அது இல்லாமல் அல்லாஹ்வுடைய பேரொழியை காமிக்க முடியாதா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு? அதாவது இம்மையின் வாழ்வில் இந்த உலக படைப்பினத்திற்கு அல்லாவை இந்த உலகத்திலிருந்து நேரடியாக பார்க்க முடியாது. நீங்கள் ரயில்வேக்கு போனால் பார்க்கலாம், அந்த ரயில்வே ட்ரக்கில் மேலே வரக்கூடிய வயரை 250 வால்ட், 2500 வால்ட்டு, 3000 வால்ட்டு, 4000 வால்ட்டுன்றெல்லாம் போட்டிருப்பான். அது மனித இனத்திற்கு அந்த கரண்ட்டுடைய சக்தி தாங்க முடியாது. சாதாரண வீட்டுக்கு வரக்கூடியதை 1000 வால்ட்டு, 1500 வால்ட்டு கொடுக்கறதையே நம்ம வந்து சமயத்துகளில் வயர் சீவி கையிலையோ கால்லையோ மூக்குலையோ தலையிலையோ பட்டால் சாக்கடிச்சிருது, அல்லது விடமாட்டுது, மனிதனை சாகடிச்சிருது. பறவைகள் பறந்தால் அந்த டவரில் வரக்கூடியதை கரிக்கிறது. இப்போ இவ்வளோ பெரிய சாதாரண நெருப்புக்கு தண்ணீரின் மூலமாக உற்பத்தியாக்கப்பட்ட படைப்பினத்திற்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லும்போது நம்மை படைத்த ஹக்குல் ஆலமின் ரப்புல் இஸ்ஸாவுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்கும் என்பதை பார்க்கணும். இதை யாரும் உணர்வதோ உணர்த்துவதோ சொல்லுவதோ அவர்களுடைய ஈமானை தக்கீது உறுதிப்படுத்துவதற்கோ இன்னைக்கு ஆள் இல்லை. ஏன்னா உலகத்தின் பொன், பொருள், மண் இந்த மூணுக்கு தான் இன்னைக்கு மதிப்பாகுது. இந்த மூணுலையும் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நிலைமத்தை பார்க்கலாம்.
மனைவி ஒரு நேமத், பொருள் ஒரு நேமத். இந்த மண்ணின் மீது லிமிட்டாக நாம் குடியிருப்பதற்கு வீடு கட்டி வாழ்வது நேமத். அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யணும் ஒன்னொன்றுக்கும். அதனால தான் ஒன்றுக்கு போனால் துவா, கொல்லைக்கு போனால் துவா, ஒது செஞ்சால் துவா, ஒது செஞ்சு முடிச்சுட்டு துவா, தொழுகு போகும்போது துவா, தொழுகை முடிச்சு துவா, வீட்டுக்கு இப்போ நமக்கு தேவையானதை பள்ளியில் கேட்குறோம் துவா, வீட்டுக்கு போகிறோம் நாம் சாப்பிடும்போது அவுது பிஸ்மி சொல்லிட்டு துவா ஓதுறோம், இடையில சுக்கூர் செய்கிறோம், பிறகு சாப்பாடை முடிச்சுட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செய்கிறோம். அப்போ எதுக்கெடுத்தாலும் ஹம்து, சலவாத்து, தஸ்பீ, இதோடு மனிதனுடைய வாழ்வை மரணிக்கின்ற வரை ஏறத்தாழ ஒன்றிலிருந்து அவனுக்கு 60, 65, 70, 75 வயசு இருக்கின்ற அது வரைக்குமே அல்லாஹ்வை போற்றுவது. அதிலே மறந்தால் அல்லாஹ் அவனை மறந்து விடுகின்றான். அவனை நிறைவு கூறினால் இதைவிட மேலான இடத்துல மலக்குகளிடத்தில் அல்லாஹ் அவனை நினைவு கூறுறான். அப்போ இந்த உலகத்தில் சிறு சிறு சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், உடம்புக்கு சரி இல்லாமல் போகும். என்ன உடம்புக்கே முடியல, கால் வலிக்குது, தொழுவ முடியல, இடுப்பு வலிக்குது, காய்ச்சல் அடிக்குது, மூக்கு வலிக்குது, தலை வலிக்குது. இப்போ இதுக்கெல்லாம் அவங்க விட்டுருவாங்க தொழுகை. எந்த உயிரை ரெண்டாக கழுத்தை வெட்டும் போது கூட அந்த சுஜூதில் அந்த வெட்டும் போது தலை விழுந்தால் அவனுக்கு அடக்குன உடனேயே அல்லாஹ் சுவனபதியின் சுகண்டிகளை அனுபவிக்க வச்சிடறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பசியோடு பறவை பறந்து செல்கின்றது, பிரமாண்டமான நறுமணம் உள்ள பல மரத்தை பார்த்து எப்படி ரசித்து கத்தி கொண்டே தஸ்பீ கத்துறதில்லை, தஸ்பீ செய்து கொண்டே கொத்தி கொத்தி திண்டு ரசிக்கின்றதோ அதுபோன்று இந்த மனிதனுடைய ரசனையை அல்லாஹ் பார்க்க ரசித்து தான் இவ்வளோ பெரிய துன்பத்தை இவனுக்கு கொடுக்குறான். துன்பமும் இன்பமும் அல்லாஹ்வுடைய அரிசியிலிருந்து வருபவை. அப்போ இன்பத்தை எடுத்துட்டு துன்பத்தை நம்ம விட்டுறோம். ஒருத்தருக்கு பொருள் மூலமாக துன்பம் வரும், ஒருத்தருக்கு வண்டி மூலமாக துன்பம் வரும், எப்போ பார்த்தாலும் செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு மனைவி மூலமாக வரும். உயராக இருப்பான், எல்லாம் வாங்கி கொடுப்பான், மனைவி லண்டியாக இருப்பான். ஒருத்தனுக்கு குளிக்கும்போது ஓபத்தரங்கள் வரும், சேராது, சளி பிடிச்சிக்கிறோம், காய்ச்சல் அடிக்கும். ஆக அல்லாஹ் யாருக்கு எப்படி நாடுகின்றானோ அவைகளையெல்லாம் சிறுக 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 சோதிப்பான். அந்த சோதனைக்குத்தான் உபதேசம். உபதேசம் ஒரு ரத்தினம். உலகத்தில் உயர்ந்த ஒரு பொருள் ரத்தினம் தாங்க. கோஹினூர் ரத்தினக்கல்ன்றான். என்ன கோஹினூர்? அதுக்கு பேரு. இந்தியாவிலிருந்து அரசு முஸ்லீமுடைய அரசர்கள் காலத்தை திருடி ஒரு முஸ்லீம் பயலும் ஹஜ்ஜி செய்யலை.
இந்தியாவை 800 வருஷம் ஆண்டேன்னு சொல்லுவானுங்க இந்த கட்சியில் உள்ளவனுங்க. சரிதான், இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்ந்தையா? முஸ்லீமாகத்தானே வாழ்ந்த. இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒரு பய ஹஜ்ஜி செய்யலை, கலாச்சார கட்டலை, குர்ஆனுடைய யூனிவர்சிட்டி வைக்கல, குர்ஆனுடைய மதரசாக்களை அதிகமாக பரப்பலை, மக்களுக்கு ஈமான் இஸ்லாத்தை சொல்லி கொடுக்கல. அப்ப எப்படி அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும்? இதா ஜா அஜலுன் கரீப், ஒரு நேரம் நெருங்கி வர அந்த நேரம் வந்து விட்டால் வசத்தக வாக்கும் மின சாலிஹீன், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் அல்லாஹ் ரசூலுக்காக செலவு செய்தாலும் கூட அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். ஏன்? ஒரு ரூபா உயிரோடு கொடுக்கறது, செத்த பிறகு 1 லட்ச ரூபா 1 கோடி ரூபா கொடுத்தாலும் நன்மை ஜாஸ்தி அவ்வளோ போகாது. ஆனால் கொஞ்சம் நன்மை கிடைக்கும், அதுக்காக விட்டுறக்கூடாது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை இம்திஹான் பரீட்சை கூடமாக ஆக்கியிருக்கான். பள்ளிக்கூடத்தில் பரீட்சை வைக்கிறான், நெட்டில் பரீட்சை வைக்கிறான், பிறகு இடமோ பரீட்சை சொல்கிறானுங்க, அந்த பரீட்சை வைக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் ஒரு பரீட்சை வச்சிருக்கான். இம்மையிலிருந்து மறுமையில் மனிதர்களை தேர்ந்தெடுத்து வெற்றியாளர்களாக ஆக்க அவர்களுக்கு தரும் சுகண்டிகள் தயார் செய்து வைத்திருப்பதை அவனுக்கு வழங்குவதற்கு ஒரு இம்திஹான். அதுதான் இந்த உலக சோதனை. அப்பா பாப்பா இம்புட்டி சோதனையாக இருக்குது. மக்கள் சொல்கிறத பார்க்குறோம், ஆணும் சொல்கிறான் பெண்ணும் சொல்கிறான். அப்புறம் சொல்கிறான், நான் அல்லாவை வணங்கிட்டு அல்லா அல்லான்னு நினைக்காத நேரமே இல்லை, அல்லாஹ் தான் என்னை பார்க்க மாட்டான்றான். டேய், அல்லாஹ் பார்க்காம இல்லை, அல்லாஹ் உன்னை பார்க்காம இருந்தால் உன்னுடைய பார்வை கண்ணு ரெண்டு குருடாயிரும் உனக்கு. அல்லாஹ் உன்னை பார்க்குறான், கவனிக்கிறான், உதவுகிறான்றதுக்குரிய முதல் நிலையே ஒரு அடி எடுத்து மறு அடி எடுத்து வைக்கிறே பார்த்தியா, அதுக்கு அல்லாஹ் அருள் பாலிச்சிருக்கான் பார், அதுதான் அல்லாஹ் உன்னோட இருக்கான், உனக்கு உதவி செய்கிறான். அவனை தக்க வைக்கக்கூடிய நிலையில் ஒரு பொருளை முதலீடு போட்டு வாங்கி கொண்டு விற்கிறோம், முதல் இருக்கு, முதல் இருந்ததுனால தானே விற்கிறோம். அப்போ அல்லாஹ் கொடுத்த முதல் கண், காது, மூக்கு, பேச்சு, நடை, உடை, மனைவியை சொருகிறது, அவளை சந்தோஷப்படுத்துறது, மனைவி இவனை சந்தோஷப்படுத்துறது, இல்லட்டா வாங்கி தின்னு போட்டு என்னடா கழிச்சால் போமான் தந்தைன்றது மனைவி, இல்லைன்னு சொன்னாக்கா ஏதாவது ஒன்றுடா பொஸ்கு பொஸ்குன்னு சண்டை போடுறது. அப்போ இதெல்லாம் இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஒரு சோதனை. இந்த சோதனையின் மூலமாக வருகின்ற வேதனையும் தலைவலியும் ஏற்படுது பாருங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும். சில பெண்ணுக்கு சாலிகா இருப்பா சோதனை வரும், சில பெண்ணு சாலிகா இருப்பான், சில ஆணு பெண்ணு மூலமாக சோதனை போகும். அப்போ இதெல்லாம் சகிச்சு தெளிஞ்சு அல்லாவை நம்பி வாழ்வதுதான் ஈமான். இந்த ஈமான் உறுதிப்பாட்டில் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, நபியே குல் சொல்லுங்க, இன்னி அகாஃபு, நிச்சயமாக நான் அஞ்சுகின்றேன், இன் அசைத்து ரப்பி, என்னுடைய ரப்பு படைச்சான் பார்த்தீங்களா, தருஃபத்தை ஆயின் கண் மூடி திறப்பதற்குள் அவனுக்கு மாறு செய்வதை நான் அஞ்சுகின்றேன்.
அப்போ பார்த்தீங்களா, மாறு செய்கிறதுனால தான் சோதனை நமக்கு வருது. மாறு செய்கிறதுனால தான் உள்ளத்தில் கவலை. மாறு செய்கிறதுனால தான் சைத்தான் நம்மள்கிட்ட வர்றான். அதாப யௌமின் அதீம், யாரும் தடுக்க முடியாத, உதவி செய்ய முடியாத கொடூரமான அதாப் சக்கராத்தில் ஏற்படுது, மரணத்தில் ஏற்படுது, அடக்கத்தில் ஏற்படுது, கபூரில் ஏற்படுது, பிறகு மகிஷரில் ஏற்படுது. எத்தனை இடம்? 6-7 இடம். இந்த இடத்தில் உன்னை நீ தற்காத்து கொள்ள அல்லாஹுவை அஞ்சிக்க. நாம் அனைவரும் அல்லாஹுவை அஞ்சுவோம். வல்ல ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஈமானில் உறுதிமிக்கவர்களாக, உன்னுடைய சோதனையில் வெற்றி பெற்றவர்களாக, உன்னுடைய சோதனை எங்களால் தாங்க முடியாது ரப்பே, எங்களின் மீது இரக்கம் கொண்டு நீ இந்த சோதனைகளையும் வேதனைகளையும் நீக்கி உடலிலும் உயிரிலும் பொருளிலும் வாழ்க்கையிலும் வாழ்வியலில் இயல்புகளிலும் எங்களுக்கு நீ ரஹ்மத்தையும் அஃபையும் ஆஃபியத்தையும் கொடுத்து ரிசுக்கில் விசாரணத்தை கொடுத்து எளிய முறையில் எங்களுக்கு கிடைக்கும் நியமத்தை ஏழை எளியோருக்கு அருள் கொடுப்பதற்கு அருள் வாளிக்கின்ற அருளை நீ வழங்குவாயாக. வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.